வணக்கம் மக்களே. amla அப்படின்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நெல்லிக்காயை பற்றி. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், எப்படியெல்லாம் அதை எடுத்துக்கலாம், எப்படியெல்லாம் நம்மளுடைய உடலுக்கு அதை பயன்படுத்தினா ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ நெல்லி சட்னி, நெல்லி துவையல், நெல்லி பொடி அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து அற்புதங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ கொஞ்சமாக புளிப்பு சுவை, கொஞ்சமாக இனிப்பு, அதுக்கப்புறம் கசப்பு, இந்த மாதிரி அனைத்து சுவையும் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நெல்லிக்கனி யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யார் எவ்வளோ எடுத்துக்கலாம், எந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுது, ஆயிலை வளர்க்கக்கூடிய கனி அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு சிறப்பு வந்து நெல்லிக்கனிக்கு தான் இருக்குது. ஸோ வந்து ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தார் அதியமான் அப்படின்றத கேள்விப்பட்டிருப்போம். அந்த நெல்லிக்கனி ஆயுளை நீடிக்கக்கூடிய சக்தியை கொண்டு இருக்கிறதுனால அது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், எந்த மாதிரியான பிரச்சனைகளை போக்க இது வந்து வல்லது அப்படின்றத ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நெல்லிக்காய் வந்து மருத்துவ குணங்கள் கொண்டு இருக்கு, நிறையவே வந்து ஊட்டச்சத்துக்களை கொண்டு இருக்கு. இதில் புரதம் சத்து, கொழுப்பு, மாவு பொருள், நாறு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, வைட்டமின்கள் இது எல்லாமே காணப்படுறதுனால நம்மளுடைய உடலை அற்புதமாக வச்சுக்கோங்க. ஸோ முதல் விஷயம், இதயமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஓய்வே இல்லாமல் உழைக்கக்கூடிய உறுப்பு தாங்க இதயம். உடலில் இருக்கக்கூடிய இதர உறுப்புகளுக்கு ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய வேலையை செய்யறது இதயத்தின் பொறுப்பு. அதனால் மற்ற உறுப்புகளை விட இதயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதயத்தை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்க நெல்லியில் இருக்கக்கூடிய இந்த குரோமியம் சத்துக்கள் இதயம் சம்பந்தமான பாதிப்புகள் வராமல் தடுக்குது, இதய தசைகளை வலுவாக்குகிறது, இரத்த ஓட்டத்தை சீராக்குது, இதய வால்வுகளில் இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அடைப்புகளை சீராக வைக்கிறது. ஸோ மாரடைப்பு வருவதை தடுக்குது, இதயத்திற்கு வலு கொடுக்குது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இதயத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் நெல்லிக்கனி. அடுத்தது, உடல் எடையை குறைக்கும் அந்த ஒரு முயற்சியில் யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ நெல்லிக்காயை தினம்தோறும் எடுத்துக்கோங்க. தினமும் நெல்லிக்கனியை பயன்படுத்துங்க. ரொம்பவே ஆரோக்கியத்தை நம்மளுடைய உடலுக்கு வந்து அது உண்டாக்கும். அவ்வளோ நன்மைகள் இந்த ஒரு நெல்லிக்காயில் இருக்குது. நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய வைட்டமின் C உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சிட்டு வெளியேற்றிடும். உடலில் இருக்கக்கூடிய புரதத்தை அதிகரித்து உடல் எடையை கட்டுக்குள் வைக்க இது உதவுது. ஸோ உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு நெல்லிக்கனி நிச்சயம் வந்து நல்ல ஒரு பலன் தரும். எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் எல்லா பழங்களுடன் நெல்லிக்காயும் சேர்த்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் போதுங்க. சின்னசாக இருக்கக்கூடிய அந்த நெல்லிக்காயை நீங்கள் சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து அவ்வளோ நன்மைகள் ஏற்படும்.
ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி ரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கும். சிறுநீரகங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் வந்து என்ன பண்ணுது, வெளியேற்றக்கூடிய அந்த வேலையை செய்யுது. இதனால் சிறுநீரம் வந்து பார்த்திங்கன்னா வெளியேறுவதுடன் சிறந்த வந்து சிறுநீர் பெருக்கியாக செயல்படும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து சிறுநீர் வந்து வரக்கூடிய பிரச்சனை, சிறுநீர் மலம் இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கும், சிறுநீர் கழிக்க முடியாது, சிறுநீர் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு பொட்டான்ஷியலான ஒரு உணவு, நல்ல ஒரு பழம், காய் எதுனாலையும் சொல்லலாம் நெல்லிக்காயை. ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிகப்படியான நீர் சத்துக்களை இது கொண்டு இருக்கிறதுனால சிறுநீரகத்தில் படியும் சிட்ரேட் மற்றும் கால்சியம் படிமங்கள் கற்களாக மாறுவதை தடுத்து அவற்றை கரைத்து சிறுநீர் வழியாகவே நமக்கு வெளியேற்றிடுது. தினமும் நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் சிறுநீரக கோளாறு தடுக்கப்படுவதோடு சிறுநீர் பிரிவதிலும் பிரச்சனையே நமக்கு இருக்காது. குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஒரு ஆஃப் நெல்லிக்காய் கொடுத்தா போதும். ஸோ அதில் வந்து நீங்கள் கீற்று மாதிரி போட்டு 6 கீற்றாக வரும். அதில் ஒரு 2 கீற்று கொடுங்க, அதுவே போதும். இன்னும் கால்சியம் பற்றாக்குறையால் பிரச்சனையில் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஸோ சின்ன வயசுலேயே மூட்டு வலி உண்டாகுது. இந்த கால்சியத்தை நிறைவு செய்யும் வகையில் நெல்லிக்கனியில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்துகள் செயல்படுது. வளரும் குழந்தைகளுக்கு காலையில் வெறும் வயிற்றில் நெல்லி சாறுடன் தேன் கலந்து கொடுப்பதனால உறுதியான எலும்பை பெற்று ஆரோக்கியமாக வளருவாங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அது மட்டும் கிடையாது, உணவு வந்து செரிமானமாகவும் அதில் இருந்து பெறப்படக்கூடிய ஊட்டச்சத்தை உடலுக்கு எடுத்து செல்வதிலும் பித்த நீர் வந்து செயல்படுது. இந்த பித்தப்பை ஆரோக்கியமாக இருப்பதனால பித்தப்பை கற்களை கரையாமல், பித்தப்பையில் கற்கள் உருவாகாமல் நிறைய விஷயங்களுக்கு இது பயன்படுறதுனால இது வந்து நம்ம நெல்லிக்காயை தொடர்ந்து எடுத்துக்கணும். மேலும் நெல்லி சாறு கல்லீரலில் உண்டாகக்கூடிய நோய் தொற்றையும் கிருமிகளையும் அழிக்கிறது. இதனால் மஞ்சள் காமால வராமல் தடுக்குது. மேலும் சிறுகுடல், பெருங்குடல் போன்றவற்றில் தங்கக்கூடிய உணவு கழிவுகள் இந்த உறுப்புகள் பலவீனப்படுத்தும். இந்த கழிவுகளை வெளியேற்றி உறுப்புகளை வந்து பலப்படுத்தவும் நெல்லிக்கனி உதவுது. பெண்கள்லாம் வந்து கர்ப்பப்பை கோளாறால் பாதிக்கப்படுறீங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்துங்க. உண்ணும் உணவு தான் பெரும்பாலான நோய்களுக்கு மூல காரணமாகவே இருக்குது. எல்லா உணவும் நமக்கு நன்மை தரும், எல்லாமே வந்து நமக்கு ஆரோக்கியத்தை மட்டும்தான் தரும் அப்படின்றத நம்ம தப்பு கணக்கு போட்டுறக்கூடாது. உணவுகளாலும் கிருமிகள், நோய் தொற்றுகள் நம்மளுடைய பாடிக்கு போகும். அப்படி ஆரோக்கியமான உணவை தேடி எடுத்துக்கொண்டாலும் முழுமையான சத்துக்களை பெறுறோமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதே நேரம் தினமும் துரித உணவுகள், அரை வேக்காடு உணவுகள், ரசாயனம் கலந்த குளிர்பானங்கள் போன்றவை வயிற்றில் அலர்ஜியை உண்டாக்கி புண்களை உண்டாக்கும். இந்த வயிற்று புண்களுடைய வெளிப்பாடு வாய் புண்களில் கொண்டு வந்து விடும். ஸோ வாய்ப்புண்ணால் அவதிப்படக்கூடியவர்கள் என்ன பண்ணணும்? நெல்லி இலையை நீரில் போட்டு கொதிக்க வைத்து வாய் கொப்பளித்து வந்தால் வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் எல்லாமே வந்து வெளியிடும். ஸோ நெல்லி சாறை வாய்கள் புண்ணில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம படும்போது நல்லா வந்து கொப்பளிக்கும் போது வாய்ப்புண்கள்லாம் வந்து குணமாகி நம்மளுடைய கண்களுக்கு தெரியாத அந்த நுண் கிருமிகள்லாம் கூட வந்து அழிஞ்சு விடும். ஸோ கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தலாம்.
ஸோ இன்று பெரும்பாலானோருக்கு ஹீமோகுளோபினோடைய அளவு மிக மிக குறைவாக இருக்குது. இதனால் என்னென்ன பிரச்சனை வருது? உடல் சோர்வு, மனசோர்வு, இந்த மாதிரியான ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பாடியில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. நெல்லி சாறுடன் தேன் கலந்து நம்ம வந்து தேன் நெல்லி விற்பாங்க. கண்டிப்பாக நாட்டு மருந்து கடைகளில் இன்றளவும் கூட தேன் நெல்லி விற்கப்படுது. ஸோ அதை வாங்கி சாப்பிடுங்க. ஹீமோகுளோபினோடைய அளவு அதிகரிப்பதை பரிசோதனையில் நீங்கள் உறுதி செய்யலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஹீமோகுளோபின் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேன் நெல்லியை ஒரு மாதம் தொடர்ந்து நெல்லிக்காயை, அதாவது தேனில் ஊற வைத்தோ நெல்லிக்காயை நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம், ஜூஸ் மாதிரி குடிக்கலாம். ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து பண்ணும்போது அடுத்த மாதம் நீங்கள் ஹீமோகுளோபினோடைய டெஸ்ட் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஹீமோகுளோபினோடைய எண்ணிக்கை அப்படின்றது அதிகரிக்கும். ஸோ பெண்களுக்கு இவ்வளோ இருக்கணும், ஆண்களுக்கு இவ்வளோ இருக்கணும்னு இருக்குது. அந்த அளவு இல்லைன்னா தான் நமக்கு ரத்த சோகை, ரத்த தட்டு குறைபாடு, ஸோ வெள்ளை ரத்த அணுக்கள், சிவப்பு ரத்த அணுக்களோட குறைபாடுனால நிறைய நோய்கள், தொற்று நோய்கள்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் நம்ம பாதுகாத்துக்கணும். நம்மளுடைய உடலில் வந்து பிளட் செல்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை பயன்படுத்துங்க. கண் பார்வையை கூர்மையாக்கும். இளம் வயதிலேயே கண்ணாடி அப்படின்றது சகஜமாகிடுச்சுங்க. கிட்ட பார்வை, தூர பார்வை, புரை வளர்தல், கண் கோளாறு இதெல்லாம் இருக்கிறவங்க நெல்லிக்காயை உண்டு வந்தால் அதன் தீவிரம் குறைய ஆரம்பிக்கும். வயதான பிறகு கூட கண் வந்து கூர்மையாக இருக்கணும், இளமையுடன் இருக்கணும், இளமை தோற்றம் நமக்கு வேணும், கண்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் அனைத்துமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்க என்னென்ன செய்யணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வந்து ஹீமோகுளோபினோட எண்ணிக்கை அதிகரிப்பது, அதுக்கப்புறம் வந்து இந்த நெல்லிக்காய் வச்சே வந்து தலைமுடி ஆரோக்கியம், அதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவே போடுறேன். ஏன்னா அவ்வளோ மகத்துவம் இதில் கொண்டு இருக்குது. ஸோ இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதங்கள், ஆரோக்கியமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.